எடப்பாடியார் சும்மா இல்ல, எடப்பாடியார் சாதாரணமாக வந்தவர், நிர்வாக திறமை மிக்கவர். அதனால் தான் ஒரே ஆண்டுல 11 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தா. இன்னைக்கு 4 ஆண்டு ஆயிடுச்சு, எத்தனை மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாய்? 1995 சீட்டு தான் இருந்தது மருத்துவ படிப்பு. இன்னைக்கு 5350 சீட்டாக இன்னைக்கு தமிழ்நாட்டிலே மருத்துவ படிக்கிறவங்க. இதன் மூலம் நம்ம பிள்ளைகள் படிப்பார்களே, விகிதாச்சாரம் கிடைக்குமே. சரி, நீட்டு தேர்வு ரத்து பண்ண முடியாத சூழ்நிலை வந்தது. உடனடியாக என்ன செஞ்சார்? யாரும் கேட்கல, எந்த எதிர்கட்சியும் கேட்கல, எந்த அறிவு ஜீவனும் சொல்லல. ஆனால் எடப்பாடியா சாதாரண நிலையில் வந்ததுனால் தான் 7.5% இடஒதுக்கீடை கொடுத்து சாதாரண விவசாய வீட்டு பிள்ளைகள், போலீஸ் கான்ஸ்டபிள் பிள்ளைகள், இங்க இருக்கிற புரோட்டா மாஸ்டர் பிள்ளைகள் கூட டாக்டர் ஆகலாம் சொல்லி அந்த சட்டத்தை கொண்டு வந்த அடிப்படையில் இல்ல. இன்னைக்கு பார்த்தா 6000 பேர் படிக்கிறாங்க டாக்டர் குடும்பம். இது யாருப்பா? புரோட்டா கடை வீரர், நீ டாக்டர் குடும்பம். மரியாதை கிடைத்திருக்குது. இது மரியாதையை உருவாக்குற கட்சி அண்ணா திமுக. கொரோனாவை கட்டுப்படுத்தி இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக இருந்தோம். கூட்டுறவு தேர்தல், கூட்டுறவு வங்கியை மட்டும் நாங்கள் கூட்டுறவுத்துறையில் மட்டும் 28 விருதுகளை வாங்கினோம் 10 ஆண்டுகளை. நீ எத்தனை விருது வாங்கின? ஜனாதிபதி இடத்துல 2 இடத்துல 2 முறை நானே போய் நேரடியாக வாங்கிட்டு வந்தேன். இந்த ஆட்சி என்ன செஞ்சிருக்கீங்க? என்ன சாதனை புரிஞ்சிருக்கீங்க? சாதனை சாதனை சொல்றது என்ன இருக்கு? உன் மகனை முதலமைச்சர் ஆக்கியிருக்க, இதுதானே நீ செஞ்சது சாதனை. இன்னைக்கு நம்ம உங்களுக்கெல்லாம் தெரியும், நாங்க எந்த போராட்டத்தையும் தேடி போறது கிடையாது. மக்கள் பிரச்சனையை முன்வைத்து தான் போராடணும். கார்பரேஷன் வரியை கூட்டிட்டாங்க, ஆனா கார்பரேஷன் எந்த வளர்ச்சியும் இல்லை. இதுக்காக போராடணும். இப்ப கூட உங்களுக்கு தெரியும், அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமை, இதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை முன்னாள் செயலாளரே கடிதம் போட்டிருக்கார். அவர் எக்ஸலத்திலே சொல்லியிருக்கிறார், எப்படி எஃப்ஐஆர் காப்பை நகர நீ எஃப்ஐஆர் காப்பி எப்படி வெளியே போகலாம்? சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு வெளியே விடக்கூடாது, நீ ஏன் இதுக்கு தடுக்கல? இந்த அரசாங்கம் கையாளாத அரசாங்கம் அல்லவா அப்படின்னு உச்ச நீதிமன்றமே ஏற்கனவே சொல்லியிருக்கு. விசாகா குழுவின் சிபாரிசு படி இந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியே வரக்கூடாது. அது ஒரு பெண் சம்பந்தப்பட்ட, அவங்க குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனையை வெளியே விட்டைய உலகமே கேட்டதை யார் அந்த சார் உன்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சதா? சப்பக்கட்டு தான் கட்ட முடிஞ்சது சட்டமன்றத்தில். 100 நாள் நடத்த வேண்டிய சட்டமன்றத்தை மொத்தமே 15 நாள் தான் நான் நடத்தினேன். பக்கத்தில் இருக்க கேரளாவில் 65 நாள் நடத்தியிருக்காங்க. அதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு இருக்க அந்த மார்க்சிஸ்ட் தோழர் சண்முகமே சொல்லியிருக்கா இல்லையா?
என்ன இந்த ஆட்சியில கிழிக்கிறான்? இதனால் தான் சொல்றோம், இந்த ஆட்சியை விரைவாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். விரைவாக வீட்டுக்கு அனுப்பினால்தான் நாட்டு மக்கள் விடியல் கிடைக்கும், உண்மையான விடியல் கிடைக்கும். இன்னைக்கு விலைவாசி குறைய வேண்டுமா? எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி மலர வேண்டும். நாட்டில் மாணவர்கள் செல்வங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். போதை மாநிலத்தை கட்டுப்படுத்த வேண்டும். போதை இன்னைக்கு ரவுடிகளை கும்பலை பிடித்து வைக்க வேண்டும்.